அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் ஜே மைத்ரேயி. நான் வந்தவாசியிலிருந்து பேசுகிறேன். நான் இப்பொழுது வனதேவதையின் பச்சை தவளை என்ற புத்தகத்தை பற்றி கூறப்போகிறேன். இந்த புத்தகத்தை எழுதியவர் நம்ம கன்னிக்கோவில் ராஜா மாமா. இந்த புத்தகத்துல மொத்தம் ஒன்பது கதை இருக்கு. அந்த ஒன்பது கதையுமே சிறுவர்களுக்கான சிறுகதையாகும். அது மட்டும் இல்லாம சிறுவர்களுக்கான பொது அறிவு கதையும் ஆகும். இந்த புத்தகத்துல மொத்தம் ஒன்பது கதை இருக்கு. அந்த ஒன்பது கதையுமே காட்டையும் காட்டுல இருக்க விலங்குகள் செய்யும் வேலை, அந்த விலங்குகளோட திறமையை பத்தி கூறியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் தமிழ் மொழியில வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் வாசகசாலை என்னும் பதிப்பகம் இதை பதிப்பிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் மொத்தம் எண்பது பக்கத்தை உடையது. இந்த புத்தகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை எதுனா, மான்களுக்கு பாவம் பார்த்த புலிக்குட்டி. அந்த கதையில மத் ஒரு விலங்கு ஏன் மற்ற விலங்கை வேட்டையாடி சாப்பிடணுன்றத ஒரு அம்மா புலி அதோட குட்டிகளான மூணு புலிக்குட்டிக்கும் ரொம்ப அழகா எடுத்து சொல்லுவாங்க. அந்த புலிக்குட்டியெல்லாம் அந்த மானை சாப்பிடலனா அந்த மானு அந்த மான் கூட்டம் பெருத்து போய் அங்க இருக்கிற செடி கொடி தாவரத்தெல்லாம் சாப்பிட்டு அந்த காடையே பொட்டல் காடா மா மாத்தி விட்டுரும். அதுவே அந்த விலங்குகள் எல்லாம் அந்த மான்களை வேட்டையாடி சாப்பிட்டுச்சுன்னா அந்த காடு பச்சை பசேல்னு இருக்கும்ன்றத அந்த அம்மா புலி அந்த குட்டி புலிகளுக்கு சொல்லும். நன்றி, வணக்கம்.